நடிகர் vijay தற்போது தன்னுடைய 69வது திரைப்படத்தில் விறுவிறுப்பாக நடித்து வருகிறார். மேலும் கடந்த மாதம் தன்னுடைய கட்சியின் கொள்கை விளக்க மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். மாநாட்டிற்கு கூடிய கூட்டத்தை பார்த்து திராவிட கட்சிகள் அரண்டு போயிருக்கிறது. மேலும் அந்த மாநாட்டில் நேரடியாக திமுகவின் முதல் குடும்பத்தை vijay விமர்சித்ததன் மூலம் கோபாலபுரம் கோஷ்டி விஜயின் மீது கடுப்பில் இருக்கிறதா? அடுத்த கட்டமாக விஜயின் கூட்டணி யுக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், இஸ்லாமிய கட்சிகளை இணைத்து தன்னுடைய தலைமையில் பிரம்மாண்ட கூட்டணியை அமைக்க திட்டமிட்டார். ஆனால் திமுக கூடாரத்தில் இருக்கும் கட்சிகள் இதற்கு இணங்கவில்லையா? இதை புரிந்து கொண்ட vijay அதிமுகவுடன் நடந்து வரும் ரகசிய பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்புகளையும் அடைக்கவில்லை. இதை தெரிந்து கொண்ட தமிழகத்தின் பிரபல நாளிதழ் அதிமுக கூட்டணியில் vijay 80 சீட்டுகள் கேட்கிறார் என்றும் தனக்கு துணை முதல்வர் பதவியை ஒதுக்க வேண்டும் என்று பேரம் நடந்து வருவதாக செய்தி வெளியிட்டது. அது அன்றைய நாளில் அரசியல் அரங்கில் விவாதப் பொருளாக மாறியது. ஆனால் இந்த செய்தி வெளியாகி 24 மணி நேரம் கழித்து தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் pussyanand வெளியிட்ட அறிக்கையில் அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு நேற்று தலைப்புச் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கின்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இதுபோன்ற உண்மைக்கு மாறான பொய்ச் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது. வெற்றி கொள்கை திருவிழாவில் கழகத் தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டை மக்களின் நலனுக்கான நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள். எனவே மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பான உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தவெக மறுப்பு தெரிவித்தது. இதை ஏன் செய்தி வெளியான அன்றே vijay தரப்பு மறுப்பு தெரிவிக்கவில்லை? இந்த செய்தி விஜய்க்குத்தான் மைலேஜ் கொடுத்து விட்டது. ஏனென்றால் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத விஜய்க்கு அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சி 80 சீட்டுகள் வழங்கும் என்று வெளியிடுவது அபத்தம். ஒருபோதும் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. அதன் பிறகு இந்த தகவல் குறித்து vijay மறுக்காமல் இருந்தால் பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து விஜயை நீங்கள் தான் திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இப்படி பேரம் போய்விட்டீர்களே என விமர்சிப்பார்கள். அதை கண்டு அஞ்சி vijay முடிவை மாற்றிவிட்டார் என அரசியல் விமர்சகர்கள் விமர்சித்து வந்தனர்.
இது இப்படி இருக்க தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் அமைப்பு கட்டமைப்பை vijay ஒழுங்குபடுத்த போவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. 3 சட்டமன்ற தொகுதிகளை அடக்கிய ஒரு மாவட்டத்தை உருவாக்கப் போகிறார்களா? இதில் 78 மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு விட்டார்களா? அவர்கள் vijay மக்கள் இயக்கத்தில் கடுமையாக உழைத்த விஜயின் விசுவாசமான ரசிகர்கள் ஆவார்களா? அந்த பட்டியல் தயார் செய்யப்பட்டு விஜயின் ஒப்புதலை பெற காத்திருக்கும் பொழுது விஜய்க்கு அரசியல் ஆலோசனை வழங்கும் குழு இல்லை இல்லை, இவர்களுக்கு வேறு உட்பிரிவு அணிகளின் பதவிகளை வழங்கிவிடலாம், வேறு கட்சியிலிருந்து வந்தவர்களை நாம் மாவட்ட செயலாளர் பொறுப்புகளில் அமர்த்துவது நல்லது என அறிவுரைகளை வழங்க vijay அதை ஒப்புக்கொண்டு விட்டதால் நிர்வாகிகள் மத்தியில் கடும் அதிருப்தி நிலவி வருவதாக சொல்லப்படுகிறது. நானும் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவன் தான், ஆனால் நான் ஏற்கனவே இருக்கும் திராவிட கட்சிகள் போல் இல்லை என காட்டிக்கொள்ளும் vijay அந்த கட்சியிலிருந்து வருபவர்களை எப்படி தன்னுடைய கட்சியில் சேர்த்து முக்கிய பதவிகளை வழங்குகிறார் என்ற கேள்வி விமர்சகர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.